மூத்த பத்திரிகையாளர் சுபேர் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விஜய் டிவி சேனலில் வந்து மாற்றம் வரப்போகுதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து பிரியங்கா கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சேனல் தான் அனுப்புனாங்களா இல்லை அவங்களே வெளியேறினாங்களா? அடுத்தடுத்து இன்னும் சில பேர் வெளியேற போறாங்கன்னு சொல்றாங்க. லாபகரமாக ஓடிட்டு இருக்கிற சேனலுக்கு எதனால வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இந்த வந்து வேற இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்றாங்க?
இல்லை, விஜய் டிவியினுடைய பயணமே வந்து ஒரு நீண்ட பயணம். அதாவது முதல்ல கோல்டன் ஈகிளாக ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் விஜய் டிவியாக மாறப்பட்டு அப்புறம் ஸ்டார் விஜயாக மாறி இப்போ நிற்கிது. முதல்ல நம்ம சத்யா ஸ்டுடியோவில் அந்த சேனல் முதல்ல இருந்துச்சு. சத்யா ஸ்டுடியோ ஒரு ஃப்ளோரில் இருந்தது. அதற்கு பிறகு மாறி அந்த சேனல் வந்து பீச் ரோட்டில் வந்துச்சு. அது பாரிஸில் பீச் ரோடுக்கு அந்த ஏற்ற மாதிரி சந்துக்குள்ளே விஜய் மல்லையா அவருடைய கண்ட்ரோலில் இருந்தது. அதற்கு பிறகு ஸ்டார் விஜய் வாங்கின பிறகு அந்த சேனல் வந்து ஜெகநாதன் ஸ்ட்ரீட் நுங்கம்பாக்கத்துக்கு மாறி ஸ்டார் விஜயாக போச்சு. எல்லா இண்டஸ்ட்ரியுமே ஒரு 25 வருஷம் 30 வருஷம் கொடி கட்டி பறக்கும். ஒரு பிரிண்டிங் மீடியா ஒரு 30 வருஷம் வார பத்திரிகையாக இருக்கட்டும், மாச பத்திரிகையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் சேட்டலைட் சேனல்னு ஒரு விஷயம் புதுசாக வருது. அப்போ சன் டிவி தான் இருக்கிற எல்லா சேனலினுடைய பிதாமகன். சாயங்காலம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சன் டிவியின் தமிழ் மாலை அப்படின்னு சாயங்காலம் 4 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து தூர்தர்ஷனுடைய நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்போம். வாரத்துக்கு ஒரு நாள் ஒளியும் ஒளியும் போடுவாங்க. அப்புறம் இன்னொரு சித்திரகாரன் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது எல்லா மொழி பாடலும் போடுவாங்க. அதில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் தமிழ் பாட்டு வரும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு படம் ஓடும். அந்த படம் பார்க்குறதுக்கு எல்லாரும் ஏதாவது ஒரு அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு வீட்டில் டிவி இருக்கும். மொத்தமாக போய் பார்த்துட்டு இருந்த காலகட்டங்களை மாறி சேட்டலைட் சேனல்னு ஒரு விஷயம் அப்போ தான் புதுசாக வருது. அப்போ கேபிள் டிவியில் படம், அதுக்கு பேர் சேட்டலைட் டிவிங்கிறது நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் அது சொல் வழக்கத்தில் எப்படி இருந்துச்சுன்னா கேபிள் டிவி. கேபிள் டிவி உங்கள் வீட்டில் இருக்கா, கேபிள் டிவி கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு கேபிள் டிவி கனெக்ஷன் வரப்போ அதான் முத முதல்ல சன் டிவி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஏரியா ஒரு டிஷ் ஆண்டனா வச்சு அதுலேருந்து லைன் எடுத்து ஒவ்வொரு வீட்டுக்காக கொடுத்து கனெக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் வரும், சன் டிவி மட்டும்தான் வரும். அது 4 மணி நேரம் தான் நிகழ்ச்சி.
எஸ்சிவின்னு சொல்லுவாங்களா சார்?
எஸ்விலாம் கிடையாது, சுமங்கலி கேபிள் விஷன்ங்கிறது.
ஓகே ஓகே.
அப்புறம் அதுக்கு பிறகு பூமாலை, சன் டிவியின் பூமாலை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி 4 மணி நேரம் வரும். அப்போ தான் புது புது நிகழ்ச்சிகளை கொண்டு வர்றாங்க. இந்த ஒட்டுமொத்தமாக சேட்டலைட் டிவிக்கு இருக்கக்கூடிய இந்த நீங்கள் ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சிங்கப்பூர் ரேடியோவுடைய பேட்டர்ன். சிங்கப்பூர் ரேடியோவில் வந்த நிகழ்ச்சிகளை அப்படியே வந்து விஷுவலாக மாற்றினாங்க. சிங்கப்பூர் ரேடியோவில் வந்துகிட்டு இருந்தால் சிங்கப்பூரில் ஒரு தமிழ் ரேடியோ இருந்துச்சு. அதில் வேலை பார்த்த சிலர் தான் சன் டிவிக்கு பின்னாடி வேலைக்கு வந்தாங்க. அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா சிங்கப்பூர் ரேடியோவில் பண்ண நிகழ்ச்சிகளை வந்து தமிழில் வந்து விஷுவலாக பண்ணுறாங்க,
ஆடியோவாக இருந்ததை வந்து வீடியோ ஃபார்மேட்டு கொண்டு வரோம்.
வீடியோ ஃபார்மேட்டில் பண்ணுறாங்க. அது ஒரு 4 மணி நேர நிகழ்ச்சி, தமிழ் மாலை நிகழ்ச்சி. அதில் சில தொடர்கள் போட்டாங்க, சில டிக் டிக் டிக்னு சில நிகழ்ச்சிகள் பண்ணாங்க, வார்த்தை விளையாட்டு, இதெல்லாம் அந்த 94, 93 காலகட்டங்களில் சன் டிவியில் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன் சன் டிவியை தொடர்ந்து ராஜ் டிவி ஆரம்பிக்கப்பட்டாங்க. அப்புறம் நிறையா சேனல்கள் நடத்தப்பட்டு சில சேனல்கள் மூடப்பட்டது. அப்படி ஒரு ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் கோல்டன் ஈகிள். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் விஜய் மல்லையாவிடம் போய் அதற்கு பிறகு ஸ்டார் டிவிகிட்ட போய் ஸ்டார் டிவி கைக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ப்ரோக்ராம் பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும், பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்க. அது வரைக்கும் சன் டிவியில் தான் அந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி, சூப்பர் சிங்கர்னு நம்ம இன்றைக்கி சொல்கிறோம், சப்தஸ்வரங்கள் நாங்கள் பண்ணுறாங்க. இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பல பாடகர்களை உருவாக்கியது வந்து ஏவி ரமணன் நடத்திய சப்தஸ்வரங்கள். அதான் சன் டிவியில் பண்ணாங்க. சப்தஸ்வரங்கள் நிகழ்ச்சி தான் பயங்கர ஃபேமஸ். சன் டிவியோடைய நிகழ்ச்சியில் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஹைடெக்காக குவாலிட்டியாக விஜய் டிவி பண்ணாங்க. சப்தஸ்வரங்களை அப்படியே சூப்பர் சிங்கராக பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு சில நிகழ்ச்சிகள் அதே மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. சில நிகழ்ச்சிகளை நார்த் இந்தியன் சேனலில் போன நிகழ்ச்சிகளை தமிழில் அப்படியே பண்ணுறாங்க. குக் வித் கோமாளியாக இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு பிக் பாஸாக இருக்கட்டும், நார்த் இந்தியன் சேனலில் கொண்டு வர்றாங்க. என்னதான் முதல்ல வந்து தமிழ் சேட்டலைட் சேனல் சன் டிவியாக இருந்தாலும் விஜய் டிவி வந்த பிறகு விஜய் டிவியினுடைய ப்ரோக்ராம் அந்த குவாலிட்டி அது வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போயிருச்சு. கடந்த ஒரு 15 வருஷத்தில் தமிழில் ஒரு அசைக்க முடியாத ஒரு சேட்டலைட் சேனல், நம்பர் 1 டிஆர்பியில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் சேனல் வந்து விஜய் டிவி. சில நிகழ்ச்சிகள் வந்து சன் டிவி ரேட்டிங்கில் நம்பர் 1 இருக்கலாம், ப்ரோக்ராம் வைஸில் வந்து விஜய் டிவி தான் வந்து நிற்கிது. அதை விஜய் டிவியில் பண்ணக்கூடிய சீரியலாக இருக்கட்டும், சீரியல் பண்ணுறதுக்கு உண்டான ப்ரோமோவாக இருக்கட்டும், விஜய் டிவியில் பெரிய விஷயமே விஜய் டிவி பண்ணக்கூடிய ப்ரோமோஸ், சினிமா ட்ரெய்லர் மாதிரி வெளியில் கொடுத்து அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, விஜய் டிவியினுடைய ஒரு இவ்வளோ ப்ரோக்ராம் வந்து ஒரு இவ்வளோ டெப்த்தாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா திறமை உள்ள வெளியே இருக்க ஆட்களை பூரா உள்ள எடுத்துருவாங்க.
சினிமா ட்ரெய்லர் மாதிரி கட் பண்ணி விடுறது.
விஜய் டிவி இன்ஹவுஸ் ப்ரோக்ராமே பண்ணுறதே கிடையாது. எல்லாரும் விஜய் டிவி ஒரு டாக் ஷோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ரைவேட் ஹவுஸை கூப்பிடுவாங்க, ப்ரைவேட் ப்ரொடக்ஷன் ஹவுஸை கூப்பிட்டு நாங்கள் ஒரு டாக் ஷோ பண்ணுறோம், இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பண்ணித்தர முடியுமா அப்படின்னு கேட்டால் நாங்கள் ஒரு கான்செப்ட் கொடுப்பாங்க. அந்த கான்செப்டை வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா ஒரு ப்ரொமோ ஷூட் பண்ணுங்கன்னு ப்ரொமோ ஷூட் பண்ணி கொடுப்பாங்க. ப்ரொமோ ஷூட் பண்ணுறதுக்காக ஒரு தனியாக ஒரு டீமே உருவாக்கி வச்சுருக்காங்க விஜய் டிவியில். எனக்கு தெரிஞ்ச சேட்டலைட் டிவியில் ப்ரொமோ ஷூட்டுக்காக promo content writer, promo producer, promo ஹெட்டுன்னு ஒரு டீம் உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் மெனக்கெட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் அது பெரிய அளவில் அவங்க பண்ணக்கூடிய எல்லா ப்ரோக்ராமுமே போச்சு. நீயா நானாவாக இருக்கட்டும், நீயா நானாவுமே வந்து அரட்டை அரங்கத்தினுடைய இன்னொரு வெர்ஷன் தான். விஷு வந்து ஒரு 15 வருஷமாக அரட்டை அரங்கம்னு பண்ணிட்டு இருக்காரு. இதில் சன் டிவியில் பண்ணிட்டு இருக்கா, அது பயங்கர வைரல். பட் அது அந்த பேஸ் தான். அந்த பேஸை வந்து அரட்டை அரங்கம் ஊர் ஊருக்கு போய் பண்ணுவாங்க, உலக நாடுகளில் பூரா போயிட்டாங்க, அரட்டை அரங்கம். ஆனால் இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு செட்டுக்குள்ளே பண்ணுறாங்க. பட் இது வந்து அதை ஓவர்லேப் பண்ணிடுச்சு.
ஆமாம்,
அதுதான் பெரிய விஷயம். அதுக்கு முக்கிய காரணம் கோபிநாத்.
கோபி
கோபிநாத்தினுடைய அந்த யதார்த்தமான பேச்சு, ஆடியன்ஸ்டே வந்து ஒரு வாங்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த நிகழ்ச்சிக்கு பெருசாக போச்சு. இப்போ நீங்கள் விஜய் டிவி பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்த ப்ரோக்ராம் பாதி தான் அங்கே பண்ணியிருப்பாங்க. அங்கே சப்தஸ்வரங்கள், இங்கே சூப்பர் சிங்கர், அங்கே வந்து அரட்டையரங்கம், இங்கே நீயா நானா. பட் அதை அப்படியே பண்ண மாட்டாங்க. அதுதான் அவங்கள்ட்ட உள்ள பெரிய ப்ளஸ் என்னன்னா, அந்த நிகழ்ச்சி அப்படியே அவங்க நாங்களும் ஊர் ஊருக்கு போகிறோம், அவங்க நீங்கள் விசுவை கூப்பிட்டீங்களா, நாங்கள் இன்னொரு நடிகரை வச்சு பண்ணுறோம் அப்படின்னு பண்ணல.
கொஞ்சம் ஹைடெக்காக பண்ணாங்க.
ஹைடெக்காக அதுக்குள்ளே அது தெரியாமல் கண்டென்ட் அதுதான், அது நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே வந்து பண்ணக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பண்ணாங்க. தமிழில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சேட்டலைட் சேனலாக அது மாறப்பட்டது. பல விஷயங்கள் அதில் பேசுகிறாங்க.
கிராண்ட் மாஸ்டர் வந்தது இல்லை சார்,
கிராண்ட் மாஸ்டர் வந்தாங்க, பாட்டுக்கு பாட்டு பண்ணாங்க, நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணாங்க.
குறிப்பாக லொல்லு சபா,
லொள்ளு சபாலாம் வந்து அல்டிமேட் இப்போ லொள்ளு சபால தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவுக்கு ஒரு சந்தானம்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகர் கிடைச்சாரு. சிவகார்த்திகேயன் அங்கேருந்து வந்த ப்ராடக்ட் தான். இப்படி எத்தனையோ பேர் நம்ம சொல்லலாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பெரிய ஆளுமைகளை எல்லாம் அங்கே தான் உருவாக்கி விட்டுச்சு. அதுக்கு உங்க லொள்ளு சபா மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், லொள்ளு சபாவே வந்து டாப் 10 5ன்னு அங்கே ஒரு டாப் 10 ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க சன் டிவியில். ஒவ்வொரு படத்தையும் வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் போட்டு அதை வந்து ஒரு டாப் 10 ஒன்று பண்ணியிருந்தாங்க சன் டிவியில். அதை அப்படியே ஒரு படத்தை கிண்டல் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனால் அதை என்ன பண்ணாங்கன்னா, அது ஒரு சின்ன சின்ன சீனாக பண்ணாங்க. இதை இவங்க ஃபுல் லென்த்துக்கு படமாக பண்ணாங்க. லொள்ளு சபாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படத்தை அப்படி முழுசாக ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரன்னா அவங்க வந்து கன் பண்ணுவாங்க, தேவர் மகன்னா தேவர் சன்னு பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த படத்தவே ட்ரோல் பண்ணுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படத்தை வந்து 1 2 3 4 5 5 வரைக்கும் உள்ள படத்தை வந்து டாப் 5 டாப் 10 மாதிரி பண்ணிட்டு இடையில கிளிப்பிங் மாதிரி அதை ஒன்று பண்ணுவாங்க. அது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முழு படத்தையும் பண்ணாங்க. அப்போ அங்கே உள்ள நிகழ்ச்சி தான் இது. இந்த நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே வந்து மூல காரணம் என்னன்னா சிங்கப்பூர் ரேடியோ தான். சிங்கப்பூர் ரேடியோவில் இருக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை தான் வேறு வேறு டைமென்ஷனில் பண்ணாங்க. அந்த கண்டென்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இவங்க இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வருமோ அதுக்கு அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி விஜய் டிவி பண்ணாங்க. விஜய் டிவி மிகப்பெரிய எல்லாரும் தவிர்க்க முடியாத ஒரு சேனலாக இருக்குது. சீரியல் குறிப்பாக வந்து சீரியலுடைய காலம் முடிஞ்சு போச்சு. சீரியல் பார்க்கக்கூடிய ஒரு காலம்ங்கிறது வந்து 96 to 2000 அந்த காலகட்டம் வந்து சீரியலுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடிக்ஷனாக இருந்துச்சு. கலைஞர்லாம் வந்து சித்தி சீரியல் பார்க்குறதுக்கு எவ்வளோ வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து வரோம். அந்த மாதிரி ஆண் பெண் பேதம் இல்லாமல் சீரியலை வந்து விழுந்து விழுந்து பார்த்த சித்தியாக இருக்கட்டும், கோலங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஹிட் கொடுத்துட்டு இருந்தது. இன்னைக்கு சீரியலுடைய கலாச்சாரம் போயிருந்தாலும் கூட விஜய் டிவியில் பண்ணக்கூடிய சீரியல் இன்னைக்கு வந்து நிற்கிது. பாண்டியன் ஸ்டோராக இருக்கட்டும், அப்புறம் வந்து இல்லை நிறைய சீரியல் சொல்லலாம், கனா காலங்கள்லாம் சரவணன் மீனாட்சி, அதாவது சீரியல்லே ஒரு புதுமை.
கனா காணும் காலங்கள், மீனாட்சி, சரவணன் மீன்.
இப்போ கனா காணும் காலங்களில் சீரியலில் வந்து யார் பார்ப்பா? பெண்கள் பார்ப்பாங்க. ஆனால் அந்த சீரியலை ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களுக்கு ஒரு சீரியல் பண்ணுறாங்க. யோசிக்கவே இல்லை பாருங்க. இப்போ சீரியல்னா யார், சீரியல் ஆடியன்ஸ் யார்? வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு இல்லையா?
லேடிஸ் தான்.
கிடையாது. சீரியலை மற்ற ஆடியன்ஸும் பார்க்க வைப்போம், ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் பார்க்க வைப்போம்னா கணக்காண்கள் பண்ணுறாங்க. சீசன் 1 சீசன் 2 பண்ணுறாங்க. அது வேற ஒரு ஆடியன்ஸை உள்ளே கொண்டு போகுது. அப்போ எல்லாத்துலேயும் புதுமை, ஒரு கிராண்டு, அதில் வந்து ஒரு குவாலிட்டி, இது தொடர்ந்து விஜய் டிவியில் மெயின்டைன் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் சீரியல் வந்து விஜய் டிவியினுடைய சீரியல் தான் இன்னைக்கு நம்பர் 1 இருக்குது. ஒரு குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஜய் டிவி தான் சமீப காலத்துக்கு முன்னாடி ஜியோ அந்த வாங்குறாங்க. ஸ்டார் குரூப்பை எல்லாமே வராங்க. ஸ்டார் ஸ்போர்ட்ஸை ஜியோ வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஜய் டிவி வாங்குறாங்க. அதாவது ஸ்டார் குரூப் மொத்தமாகவே ஜியோ வாங்குறாங்க. ஸ்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும், வெளிநாட்டு கம்பெனி, அங்கே வச்சு நடத்த முடியல, பலவித காரணங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சிக்கல் இதெல்லாம் இருக்குது. அப்போ மொத்தமாக கொடுத்துட்டோன்னே ஜியோ மொத்தமாக வாங்குது. மொத்தமாக ஜியோ வாங்கி தமிழ்நாட்டில் விஜய் டிவியினுடைய இதை வந்து ஜியோ விஜயாக மாறுது. மாற்றம் ஒரு மேனேஜ்மெண்ட்டு எப்பயும் பாடுறோன்னே விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஹவுஸ் ப்ரோக்ராமே பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க அவுட் சோர்சிங் கொடுத்து தான் எல்லா நிகழ்ச்சியும் பண்ணுறாங்க. சீரியலாக இருக்கட்டும், குக்கு வித் கோமாளியாக இருக்கட்டும், நீயா நானாக இருக்கட்டும், எல்லாமே அவுட் சோர்சிங் கொடுத்து பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் தான். விஜய் டிவி அந்த கொடுத்த கண்டென்ட்டை வாங்கி மார்க்கெட்டிங் தான் பண்ணுவாங்க. மற்றபடி அந்த கண்டென்ட் எடுத்து கொடுத்தவங்களுக்கும் அதில் ஆங்கர் பண்ணவங்களுக்கும் விஜய் டிவிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. விஜய் டிவிக்கும் கோபிநாத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. விஜய் டிவிக்கும் பிரியங்காவுக்கும் சம்மந்தம் கிடையாது. விஜய் டிவிக்கும் மாகாப்பாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவர்கள் எல்லாமே வேறு வேறு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பண்ணக்கூடியவர்கள். இப்போ நிகழ்ச்சி சேனல் வந்து மாறுது. சேனல் மாறினோடனே இப்போ என்ன பண்ணுவாங்க, புது டீம் உள்ளே வந்தோடனே இது வரைக்கும் யார் ஆட்டை கொடுத்து வெளியே அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு டீம் உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு தெரிஞ்ச சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கும் இல்லையா, அவங்க இதை காட்டிலும் பெட்டராக பண்ணுவாங்களா, நம்ம ட்ரை பண்ணலாம், இல்லை செலவை குறைக்கிறதுக்கு வேறு இடத்துல கொடுத்து பண்ணலாம் அப்படின்னு சில வேலைகள் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீயா நானா தான் அந்த சேனலில் வந்து நம்பர் 1 ப்ரோக்ராமும் போயிட்டுருக்கு. இப்போ நீயா நானாவுக்குமே வேற ஒரு சோர்ஸ் கொடுத்து பார்ப்போமா, செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னு ஒரு முடிவு வர்றதாக ஒரு தகவல் வருது. அதே மாதிரி குக்கு வித் கோமாளி ஆல்ரெடி அந்த டீம் வெளியில் போயிடுச்சு. Cooku with Comali super singer பண்ணிட்டு இருந்த அந்த மீடியா மேஷன் வந்து வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போய் வேற ஒரு டீம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஜியோ வந்த பிறகு அதுலேயும் சில மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வர்றப்ப கோபிநாத்தும் சரி பிரியங்காவும் சரி ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வெளியில் போகிறப்ப இவங்களும் அதோடு சேர்ந்து வெளியில் போயிடுவாங்க. வேறொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வர்றப்ப சேனல் ஒரு வேளை கோபிநாத்தை பயன்படுத்துங்க, பிரியங்காவை பயன்படுத்துங்கன்னு சேனல் ரெக்கமெண்ட் பண்ணால ஒழிய இவர்கள் மீண்டும் இதில் தொடர்வதற்கான வாய்ப்பு இல்லை. பிரியங்காவுக்கு வெளியில் போகிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாறும். ரெண்டாவது, பர்சனலாக திருமணம் பண்ணிட்டாங்க, அவர் ஹஸ்பண்ட் லண்டன் போயிட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும். லண்டனில் போய் செட்டில் ஆக போகிறதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா கணவர் அங்கே இருக்கிறாரு, ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனால் அங்கே போய் செட்டில் ஆயிடுவோம், மீடியாவை வேணாம் அப்படிங்கிற மனநிலையில் பிரியங்கா இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதனால் எனக்கு தெரிஞ்சு அது கன்ஃபார்மாக அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுவும் ஒரு காரணம். மொத்தத்துக்கு முழுக்கு போட்டு லண்டனில் போய் செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால் பிரியங்கா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோபி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாறுச்சுன்னா கோபி இதே இதில் நீடிக்க போகிறாரா இல்லை தொடர்வாராங்கிறது அந்த விஜய் டிவி எடுக்கக்கூடிய முடிவில் தான் இருக்குது.
இப்போ அவர் ஏற்கனவே சொந்தமாக ஒரு சேனல் வச்சுருக்காரு. அடுத்ததாக பிஹைண்ட் ரூட்ஸ் இந்த மாதிரி சேனல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதன் மூலமாக ஒரு பெரிய சர்வே ஆகிடலாம்ல சார் அவரும்.
இல்லை, நிறையா ஸ்கூல் காலேஜுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக போகிறாரு, நிறைய வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணுறாரு, வெளிநாடுகளில் போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு, வேறு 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 ப்ரைவேட் சேனல்ஸில் ஸ்பெஷல் இன்டர்வியூஸ்லாம் எடுக்கிறாரு, செலிபிரிட்டிஸ் இன்டர்வியூஸ் எடுக்கிறாரு. விஜய் டிவி நிகழ்ச்சிங்கிறது அவருக்கு பேர் கொடுத்ததா ஒழிய அதில் வரக்கூடிய வருமானத்தை காட்டிலும் வெளியில் அவர் கொடுக்கக்கூடிய வருமானம் பேர் புகழ் தான் பெருசு. விஜய் டிவி கோபிநாத்துங்கிறது ஒரு பிராண்டு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சம்பளம் கம்பெனியில் குறைவான சம்பளமாக தான் இருக்கும். அவங்க என்ன சொன்னால் நீங்கள் வெளியில் பார்த்துக்குங்க அப்படின்ற ஒரு மாதிரி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ விஜய் டிவியில் அவர் ஒர்க் பண்ணாருன்னா, விஜய் டிவியில் ஒரு ஷோ பண்ணுறாருன்னா அதில் என்ன அவருக்கு கிடைச்ச எபிசோடுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 4 எபிசோட் பண்ணுறாரு. 4 எபிசோடு கொடுக்கக்கூடிய வருமானத்தை காட்டிலும் வெளியில் அவர் பண்ணுறாரு, நிகழ்ச்சி பண்ணுறாருல, காலேஜுக்கு போகிறாரு, ஸ்கூலுக்கு போகிறாரு, ஏதாவது கடை இனாகிரேஷன்ஸ்க்கு போகிறாரு, வெளிநாட்டுக்கு போகிறாரு, வெளிநாட்டில் போய் ஸ்பீச் கொடுக்குறாரு, அவருடைய யூடியூப் சேனல் வருமானம் வருது, மற்ற மற்ற யூடியூப் சேனல் கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டர்வியூ எடுக்கிறாரு, இதுக்கெல்லாம் ஒரு பெரிய வருமானம். அதனால வந்து ஒரு பெரிய பொருளாதார ரீதியாக ஒரு பாதிப்பெல்லாம் அவருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்குன்னு ஒரு வியூ இருக்குல்ல, இவங்கெல்லாம் என்னுடைய ஃபேவரட் ஆட்கள் அப்படின்ற மாதிரி, இது வந்து ப்ளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
மிஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஆட்களை வந்து நம்ம பார்த்து 15 வருஷம் பழகிட்டோம். அந்த இடத்துல ரீப்ளேஸே பண்ண. உதாரணத்துக்கு எதிர்நீச்சல் சீரியல், எதிர்நீச்சல் சீரியலில் மாரிமுத்து பண்ணுற வரைக்கும் அந்த சீரியலுடைய இதே வேற. ஏன்னா அவருடைய யதார்த்தமாகவே அவர் பேசக்கூடிய டயலாக்காக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், பேசிக்கிட்டே அப்படி லைட்டாக அவர் சிறும்புவார். அதெல்லாம் வந்து இயற்கையாகவே அவர் பண்ணுறக்கூடிய விஷயம். அது அந்த கேரக்டருக்கு ரொம்ப ஆப்டாக தென் மாவட்டங்களில் ஒரு முரட்டான ஒரு நபர் எப்படி ஒரு குடும்பத்தில் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத அப்படியே ஆப்டாக பண்ணிருப்பார். அதற்கு பிறகு வேளாராமூர்த்தி பண்ணார், அவரும் அதே பகுதியை சேர்ந்தவர் தான். பட் அதில் வந்து இவர் இதில் வந்து ஒரு வில்லத்தனம் இருக்கும்.
தெரியும் தெரியும்,
வேலாராமமூர்த்தியும் மாரிமுத்தும் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வில்லன் கேரக்டரை வந்து பெண்கள் கொண்டாடினது வந்து மாரிமுத்தை மட்டும் தான். அது குடும்ப பெண்கள் வந்து மாரிமுத்து ஒரு டார்ச்சரான கேரக்டர். அந்த சீரியலில் ஒரு பெண்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு ஒரு சேட்டிஸ்டான ஒரு கேரக்டர். ஆனால் அந்த அந்த கேரக்டர் ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க. பட் அதே கேரக்டர் மாரிமுத்தை தாண்டி இவர் பண்ணுறப்ப அதில் வந்து ஒரு எரிச்சல் வருது, ஒரு வில்லத்தனம் தெரியுது, இவர் கொஞ்சம் ரொம்ப டெரராக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வருது. அப்போ
அது ரியலிஸ்டிக்காக இருக்குது, இதில் வந்து கேரக்டர் மாதிரி தெரியுது.
செயற்கையாக இருக்கு.
Okay okay okay.
அதே மாதிரி தான் நீங்கள் இந்த பிளேஸில் 15 வருஷம் நீங்கள் பார்த்துட்டீங்க, கோபிநாத்தை நீயா நானால பார்த்துட்டீங்க. அது வேற ஆளை நீங்கள் வச்சு ஒட்ட வச்சே பார்க்க முடியாது, அது ஒட்டாது. ஏன்னா கோபிநாதனுடைய ஸ்டைலு அது வந்து என்ன என்னன்னா, ஒரு 4 பேர் உட்காந்து ஒரு திண்ணையில் ஒரு டீ கடையில் ஒரு ஹோட்டலில் எப்படி பேசிக்கிறோம், அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியை ரொம்ப யதார்த்தத்தை கொண்டு போயிட்டார். அந்த நிகழ்ச்சியினுடைய பெரிய வெற்றியை இந்த மேடைக்குண்டான ஒரு ஒரு ஃபார்மட்டான ஒரு டயலாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அது வரைக்கும் நேயர்களே இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போகிறோம், அந்த மாதிரி செயற்கையாக இல்லாமல் ஒரு இயற்கை, ஒரு நேச்சர், இயற்கையான ஒரு விஷயம். ஒரு ஒரு நாள் ரெண்டு பேரும் உட்காந்து எப்படி பேசுவோம், டிஸ்கஷன் மாதிரி.
டிஸ்கஷன் மாதிரி ஆகிப்போச்சு.
அதாவது ஆடியன்ஸ் என்ன எப்பவுமே எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னா, ரெண்டு பேர் பேசுறீங்க அப்படின்னா மூணாவது ஆடியன்ஸும் அதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ். இப்போ நீயா நானா பார்க்குற எல்லாருமே என்ன அவங்களும் சேர்ந்தே பேசுவாங்க,
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க பேசிடுவாங்க, அவங்க பேசுவாங்க.
அது பேசுவாங்க. அதுதான் வந்து பெரிய விஷயம். அதை வந்து கோபிநாத் வந்து ரொம்ப யதார்த்தமாக பண்ண விஷயம் கொண்டு போயிடுச்சு. இதை தாண்டி நீங்கள் வேற ஆள் அங்கே கொண்டு வந்து வச்சு பார்த்தா அது ஒட்டுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அது மனதில் பதிந்த ஒரு முகமாயிருச்சு. நீ என்னன்னா கோபிநாத் தான், அந்த கோட்டு தான், வாக் பண்ணிட்டே பேசுவார், யதார்த்தமாக இருக்கும், பேசிக்கிட்டே போய் அந்த இடத்துல உட்காருவார், பேசிக்கிட்டே சாஞ்சு நிற்பார் அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள் மனதில் ஒரு ஒரு பிராண்டாக பதிஞ்சிருச்சு. அதை மாற்றி இன்னொருவர் வந்து அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாராங்கிறது பெரிய கேள்விக்குறி தான்.
ஓகே சார், இப்போது மக்கள் கையிலே விட்டுடுவோம். உங்களுக்கு புதிய மாற்றங்கள் தேவைப்படுதா, புது முகங்கள் தேவைப்படுதா, இல்லை எங்களுக்கு இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் அவங்க கமெண்ட் சொல்லிட்டோம். அதை பார்த்து அந்த நிறுவனங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் சார். இது வரைக்கும் எங்களோட நிஜ நன்றி.